அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதல் ராக்கெட் ஏவுதளம் ஆந்திர மாநிலம் Sriharikota வில் உள்ள நிலையில் இரண்டாவது ஏவுதளத்தினை தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் Kulasekaranpattinam த்தில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வந்தார் நமது பாரத பிரதமர் Modi. இதனையடுத்து அவரை வரவேற்று திமுக அமைச்சர் Anitha Radhakrishnan சார்பில் நாளிதழ்களில் முழு பக்க விளம்பரம் கொடுக்கப்பட்டது. காரியம் ஆக வேண்டும் என்றால் யார் காலிலும் விழ தயங்காத திமுகவினர் திராவிடத்தின் எதிரியான Modi யை வரவேற்றதில் வியப்பு ஏதுமில்லை. ஆனால் அந்த விளம்பரத்தில் இடம்பெற்றிருந்த ராக்கெட்டின் படம்தான் பெரும் சர்ச்சையாகி இருக்கிறது. நமது நாட்டின் சின்னம் என்ன, விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தின் பெயர் என்ன என்பது கூட தெரியாத தற்குறிகளான முரசொலி வாசகர்களால் டிசைன் செய்யப்பட்ட இந்த விளம்பரத்தில் இடம்பெற்றிருந்தது சீன ராக்கெட் வடிவம் மற்றும் கொடி. சீனாவின் செயற்கைக்கோளை சுமந்து செல்லும் ராக்கெட்டை பின்னணியில் வைத்து டிசைன் செய்துள்ளதை கண்டுபிடித்து திருத்த குறைந்தபட்சம் பொது அறிவாவது வேண்டும், அல்லது ஒரு பள்ளி படிப்பையாவது முழுவதும் முடித்திருக்க வேண்டும். இந்த மாதிரி அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டின் சாபக்கேடுகள். ஆங்கிலேயனுக்கு வால் பிடித்தே வாழ்ந்தவர்கள் அல்லவா? இவர்களது நாட்டின் மீதான பாசம் இப்படித்தான் இருக்கும். இது பெரும் புயலை கிளப்ப நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பேசிய பிரதமர் Modi யின் உரையில் அனல் தெறித்தது.
साथियों, डीएमके एक ऐसी पार्टी है जो काम तो करती नहीं, लेकिन झूठा क्रेडिट लेने के लिए आगे रहती है। ये कौन नहीं जानता कि ये लोग हमारी स्क्रीन पर अपने स्टिकर चिपका देते हैं। अब तो इन्होंने हद हद कर दी। इन्होंने तमिलनाडु में, अभी Annamalai विस्तार से बता रहे थे, इन्होंने तमिलनाडु में ISRO लॉन्च पैड का क्रेडिट लेने के लिए चीन का स्टिकर चिपका दिया है। भाइयों बहनों, ये तमिलनाडु डीएमके के नेता, उन्होंने देखना अब संभव नहीं रहा, कुछ देख ही नहीं सकते हैं। और जो देख नहीं सकता है उसको क्या कहते हैं आपको मालूम है। और इसलिए भारत की प्रगति देखने को तैयार नहीं है, भारत के स्पेस की प्रगति देखने को तैयार नहीं है। और जो पैसे आप देते हैं, जो टैक्स तमिलनाडु के भाई बहन देते हैं, उन पैसों से उन्होंने एडवर्टाइजमेंट दिया और एडवर्टाइजमेंट दे करके उसमें भारत के स्पेस का चित्र नहीं रखा, भारत के स्पेस की सफलता को वो दुनिया के सामने, तमिलनाडु के सामने रखना नहीं चाहते थे। उन्होंने हमारे साइंटिस्टों का अपमान किया, हमारे स्पेस सेक्टर का अपमान किया, आपके टैक्स के मनी का अपमान किया, आपका अपमान किया। ऐसा आंखें बंद करने वाले, पूरी तरह न देख पाने वाले ये डीएमके को अब सजा करने का मौका आ गया है।
தமிழக பாஜக தலைவர் Annamalai யும் தன் பங்குக்கு திமுகவை வேட்டையாடினார்.
மாமன்னர் பூலித்தேவன், ஒண்டி வீரன், வெண்ணிக்காலடி, பாஞ்சாலங்குறிச்சியினுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரன் சுந்தரலிங்கம், ஊமைத்துரை, வெள்ளைத்தேவன், அழகுமுத்துக்கோன், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை, எட்டயபுரம் முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி, செங்கோட்டையிலிருந்து வாஞ்சிநாதன், தேசியமும் தெய்வீகமும் என்னுடைய இரண்டு கண்கள் என்று வாழ்ந்த நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. இங்க வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்றால், நான் கூறிய அனைத்து மகான்களுடைய மொத்த உருவமாக பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இங்கு இருக்கின்றார். Sir, this place in Tirunelveli for the last two hundred fifty years, it has contributed to India's freedom struggle at different points of time. No place in our country is more richer than South Tamil Nadu. Every village has got one iconic leader who has stood against the British, stood against the East India Company. And today, in your presence in Tirunelveli soil, is honoring all those great people who have lived here over the last two hundred years. அற்புதமான இந்த நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இங்கே வந்திருப்பது இத்தனை மகான்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தும் விதமாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஐயா, இன்னைக்கு தமிழகமே எதிர்பார்ப்பது கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய அற்புதமான ஆட்சி இந்த மண்ணிலே வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இன்னொரு பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி கம்பீரமாக ஆட்சியிலே அமர வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தினுடைய திசை மாறி இருக்கிறது. ஒரு ஊழல் அரசு, குடும்ப ஆட்சி, தனக்கென்று வாழக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. ஐயா பாருங்க, தூத்துக்குடியிலிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. தூத்துக்குடியில இந்தியாவினுடைய அடுத்த ஏவுதளத்திற்கான அடிக்கல் நிகழ்ச்சியை நடத்திவிட்டு அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தூத்துக்குடி போர்ட்டினுடைய நிகழ்ச்சி நடத்திவிட்டு வந்திருக்கிறாங்க. நேற்று திருவனந்தபுரத்தில் விண்வெளி செல்லக்கூடிய நான்கு இந்தியர்களை அறிமுகப்படுத்திவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு வளர்ந்த பாரதத்திற்கு அடித்தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு காலையில திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பத்திரிகை விளம்பரம் கொடுத்திருக்கிறாங்க. ஐயாவுடைய போட்டோவை போட்டு, முதலமைச்சருடைய போட்டோவை போட்டு ஒரு சைனா நாடு, சைனீஸினுடைய சைனா நாட்டினுடைய ராக்கெட்டை போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று திருவனந்தபுரத்தில் நான்கு இந்தியர்கள் யார் விண்வெளிக்கு செல்வார்கள் என்று அடையாளம் காட்டிவிட்டு வந்திருக்கின்றார்கள். இங்க சைனாக்காரன் படத்தை போடுறான். இதிலிருந்தே தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே, நாட்டுக்காக யார் இருக்கின்றார்கள், நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுக்காக யார் வாழ்கின்றார்கள், கோபாலபுரத்திற்காக யார் வாழ்கின்றார்கள் என்பதை உறுதியாக தமிழக மக்கள் உணர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் சகோதர சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில நாற்பதும் நமதே. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமியிலிருந்து செந்நெல்லும் செந்தமிழுக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி மண் சுற்றி இருக்கக்கூடிய தேசிய மக்கள் அனைவருமே நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் மறுபடியும் ஆசீர்வாதம் கொடுத்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை நீங்கள் அமர்த்துவீர்கள் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது.
இந்த சம்பவத்திற்கு DMK MP Kanimozhi அளித்துள்ள விளக்கத்தை பார்த்தால் இவர்களெல்லாம் வாழும் நாட்டிலா நாமும் வாழ்கிறோம், இதெல்லாம் நம்ம தலையெழுத்து என தலையில் அடித்துக் கொள்வீர்கள்.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு பேப்பர் ஆட கூட இன்னைக்கு வந்துட்டு ஒரு பேப்பர் ஆட கூட விமர்சிச்சிருக்கிறார் பிரதமர்.
மேம், இன்னைக்கு நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்ல சைனீஸோட.
அதுல வந்து ஒரு நேஷனல் பிளாக் கூட அவங்க போடாம இருக்கிறது தான் திமுகவுடைய நாட்டு மேல உள்ள பற்று அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு.
இல்லை, என் பிரதமரோட எத்தனையோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல வந்து அவங்க கோடிக்கணக்காக இது வரைக்கும் இந்தியாவிலே அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு செலவழிக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக. அதுல வந்து தேசிய கொடியை வந்து அவங்க போடுறத நான் பார்த்ததில்லை அவ்வளவா.
அந்த பேப்பர் ஆட்ல சைனா பிளாக் இருக்குன்னு ஒரு அக்யூசேஷன் பண்றாங்க. ஆமா, அதை அதுதான் அதையும் இன்னைக்கு பிஎம் ஸ்பீச்ல சொல்றாரு.
யாரோ ஆர்ட் ஒர்க் பண்ணவங்க அது ஏதோ ஒரு இதை எடுத்து போட்டிருக்காங்க. இதுல வந்து சைனீஸ் பிரைம் மினிஸ்டர் இங்க வராரு, அவரை வந்து நேரடியாக வந்து பிரதமர் அவர்கள் ரிசீவ் பண்ணி மகாபலிபுரத்துல வந்து ரெண்டு பேரும் வாக்கிங் போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதை எதிர் நா எதிரி நாடுன்னு யாரும் இது வரைக்கும் அறிவிக்கல.
சீனா நமது எதிரி நாடு இல்லையாம், அதனால் சீன ராக்கெட் படத்தை பயன்படுத்தியதில் தவறு இல்லையாம். எப்படிப்பட்ட அறிவு கொழுந்து பாருங்கள் நம்ம DMK MP Kanimozhi. என்ன பேசுகிறோம் என புரிந்து பேச வேண்டும். தவறுதலாக நடந்துவிட்டது என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதை விடுத்து இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான ராஜரீக உறவுகளை குறித்தெல்லாம் விளக்கம் கொடுக்க Kanimozhi அவர்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை.
இந்தியா சீனா யுத்தத்தின் போது திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டவர் அண்ணாதுரை. நாடாளுமன்றத்தில் அவரது புகழ்பெற்ற உரையே உள்ளது. அதில் நேருவின் அணிசேரா நாடுகளின் கொள்கையை விமர்சித்தே பேசியுள்ளார். இந்தியர்களின் நடுநிலைமையை கோழைத்தனம் என்று நினைத்து உத்தரப்பிரதேசம் வரை தங்களது எல்லை இருப்பதாக நினைக்கும் சீனர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அதற்கு அணி சேரா கொள்கை தடை என்றால் அதை எதிர்ப்பேன் என்றே அண்ணாதுரை நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளார். எனவே சீனாவின் நட்பு குறித்தெல்லாம் சாமர்த்தியமாக பேசி தங்களின் அபத்தமான விளம்பரத்தை நியாயப்படுத்துவது DMK MP Kanimozhi க்கு அழகல்ல. அறியாமை அல்லது தேச விரோதம் என்ற இரண்டே நுழை வாயில்கள் தான் இந்த விளம்பரத்திற்கு பின்னால் உள்ளது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. இன்னொரு சம்பவமும் நடந்தது. Kulasekaranpattinam ராக்கெட் ஏவுதள அடிக்கல் நாட்டு விழா அழைப்பிதழில் Kanimozhi யின் பெயர் இடம்பெறவில்லை. இருப்பினும் அழையா விருந்தாளியாக கலந்து கொண்டார். மேலும் இந்த விழாவில் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த் சோனோவால், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் தனது உரையை தொடங்கும் போது விருந்தினர்கள் பெயரை சொல்லி அவர்களை வரவேற்றார் பிரதமர் Modi. அதன்படி ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் மத்திய அமைச்சர்கள் எல் முருகன் போன்றோர் பெயரை உச்சரித்த பிரதமர் Modi தமிழக அமைச்சர் ஏ வ வேலு மற்றும் தூத்துக்குடி எம்பி Kanimozhi ஆகியோர் பெயரை உச்சரிக்கவில்லை. மாறாக மாநில அமைச்சர் என்று மட்டுமே பிரதமர் Modi குறிப்பிட்டது குறிப்பிடத்தக்கது. விஷயம் இத்தோடு நின்றிருந்தால் பரவாயில்லை. அதன் பிறகுதான் அது பூதாகரமாக வெடித்தது. Kulasekaranpattinam ராக்கெட் ஏவுதளம் என்பது kalaignar Karunanidhi யின் பத்து ஆண்டுகால கனவு என்ற ஒரு ஸ்டிக்கரை தூக்கி போட்டார் Kanimozhi.
மேம், அது வந்து இந்த குலசேகரப்பட்டினத்தை பொறுத்தவரை அது நீண்ட கால நீண்ட நாளா திமுகவுடைய கோரிக்கை அப்படின்னு நீங்க கிளைம் பண்றீங்க. பட் அதையும் வந்து பிஜேபி வந்து எங்களோட ஸ்கீம், அது நாங்க தான் நீ கொண்டு வந்திருக்கோம் கிளைம் பண்றாங்க.
இல்லைங்க, பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த பொழுதிலிருந்து தொடங்கி முதலமைச்சராக இருந்த தலைவர் kalaignar அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல முறை அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நானும் வந்து பாராளுமன்றத்துல எழுப்பி இருக்கிறோம், அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம், பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். இது தொடர் அது மட்டும் இல்லாம நிலம் வந்து அந்த திட்டத்திற்கு நிலத்தை சீக்கிரமா வழங்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் தான் அதை துரிதப்படுத்தி அதற்கான இடத்தை வந்து இன்னைக்கு அந்த திட்டம் கொண்டு வருவதற்காக இடத்தை தந்திருப்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம இப்பொழுது பட்ஜெட்ல வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் கான தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால இத்தனை முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திட்டம் வர வேண்டும் என்று செய்திருக்கிறது. வேற எந்த இடத்துலயும் இந்த திட்டத்தை வந்து இவ்வளவு சிறப்பாக நீங்க வந்து கொண்டு வர முடியாது. ஏன்னா டிஸ்டன்ஸ், அந்த ராக்கெட்டை வந்து லான்ச் பண்றதுக்கான டிஸ்டன்ஸ்க்கு வந்து இந்த இடம் தான் சரியான சிறப்பான இடம் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகள் கணக்கீடு கணக்கு செய்து அதை வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதனாலதான் இந்த திட்டத்தை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி இதை வாங்கியிருக்கிறோம்.
ஆனால் இதன் உண்மை என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுகளில் விஞ்ஞானி சதீஷ் தவான் குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க அன்றைய தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த சென்னை வந்திருந்தார். அப்போதைய முதல்வர் அண்ணாதுரை சுகவீனமாக இருந்ததால் அமைச்சர் மதியழகனை சந்திக்க காத்திருந்தார் சதீஷ் தவான். நெடு நேரம் கழித்து வந்த அமைச்சர் மதியழகன், நீங்கள் ராக்கெட் ஏவுதளம் அமையுங்கள், வேறு எதை வேண்டுமானாலும் அமையுங்கள், எங்களுக்கு பணம் எவ்வளவு கிடைக்கும் என்று விஞ்ஞானி சதீஷ் தவானிடம் நேரடியாகவே கேட்டிருக்கிறார். வெறுத்து போன சதீஷ் தவான் விற்றென்று எழுந்து கிளம்பிவிட்டார். அதன்பின் குலசேகரன் பட்டணத்திற்கு மாற்றாக வந்ததுதான் ஆந்திராவில் உள்ள Sriharikota ராக்கெட் ஏவுதளம். இதெல்லாம் அன்றைய காங்கிரஸ் மேடைகளில் பேசப்பட்டு நாறிய விஷயம். தினமணி பத்திரிகையில் தலையங்கமாக கடும் கண்டனமாக வெளிவந்த செய்திகள் இப்பொழுது கலைஞரின் கனவாம் நிறைவேறி உள்ளதாம். என்னவென்று சொல்வது? குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பது Karunanidhi இன் ஆசை என்றால் இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி பதினான்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போது திட்டத்தை நிறைவேற்றாமல் திமுக என்ன செய்து கொண்டிருந்தது? ஒருவேளை டூ ஜியில் கோடி கோடியாய் கொள்ளையடிக்கவே நேரம் போதவில்லையோ என்ற கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. இவர்களின் வாய்ச்சவடாலுக்கு மக்கள் ஏமாந்த காலம் மலையேறிவிட்டது என்பதை எப்போதுதான் உணரப் போகிறார்களோ? இந்த திருட்டு திராவிடர்களிடமிருந்து நம் தமிழ்நாட்டை அந்த Annamalaiyaar தான் காப்பாற்ற வேண்டும். நன்றி.